ஒரு பெரிய இடி அந்த மாவட்டத்துடைய மக்கள் தலையிலே விழுந்திருக்கு. என்ன, ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிற ஓசூர் பன்னாட்டு விமான நிலையம் என்கிற திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த முடியாது என்று ஒன்றிய அரசாங்கம் கைவிரித்திருக்கு. இது வந்து வளர்ந்து வருகிற ஓசூர் போன்ற நகரத்திற்கு இழைக்கப்படுகிற ஒரு துரோகமாக இருக்கும். ஏற்கனவே வந்து எய்ம்ஸை மறுத்தாங்க, கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோவை மறுத்தாங்க. இன்னைக்கு பெங்களூர் ஓசூர் மெட்ரோ என்பது அறிவிப்பு நிலையிலே இருக்கிறது. கூடவே சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு அந்த விமான நிலையத்தையும் மறுத்து இருக்கிற ஒரு நிலைமை என்பது இருக்கிறது. ஓசூருக்கும் பெங்களூருக்கும் இடையில ஒரு நாளைக்கு இரண்டு மார்க்கத்திலும் சற்றேறக்குறைய ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பயணிகள் பயணிக்கிறாங்க. அவங்க பயணிகள் கிடையாது, அவங்க முழுக்க உழைப்பாளிகள். ஒரே ஒரு பேசஞ்சர் ரயில் மட்டும்தான் ஓசூருக்கும் பெங்களூருக்கும் இடையில இயக்கப்படுது. ஒரு மூணு நாலாயிரம் பேர் அந்த ட்ரிப்ல வந்து நின்றுகிட்டு ரொம்ப கிரௌடா அந்த ட்ரெயின் என்பது போகுது. தமிழ்நாட்டுல ஓட்டு வேணும், தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும் என்று கவலைப்படக்கூடிய பாஜகவோ அல்லது ஒன்று ஒன்றிய அரசாங்கமோ மோடியோ ஏன் ஓசூருக்கும் பெங்களூருக்கும் இடையில அந்த அந்த பேசஞ்சர் ரயில் அதிகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இருபது லட்சம் மக்கள் தொகை இருந்தாதான் அந்த நகரத்துக்கு மெட்ரோ கொடுக்க முடியும், அல்லது வந்து அந்த பகுதியில் இயங்கக்கூடிய மெட்ரோ லாபத்தை தரணும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு மாநிலங்களும் லட்சக்கணக்கான தொழிலாளிகள் பயண நேரத்தை செலவிடுறாங்கன்னு சொன்னா இந்த முக்கியமான பிரச்சனையில லாப நட்ட கணக்கு எப்படி பார்க்க முடியும்? ஓசூருக்கு மெட்ரோ தேவை, ஓசூர் நீட்ஸ் மெட்ரோ அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வார கால பிரச்சாரத்தை ஓசூர் பகுதியில் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவுடைய பிரதமர் மோடி இந்தியாவிலேயே முதல் இன்டர்ஸ்டேட் மெட்ரோ பெங்களூருக்கும் ஓசூருக்கும் நடுவுல இரண்டு மாநிலங்களுக்கு இடையில ஒரு இன்டர்ஸ்டேட் மெட்ரோ அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது பெங்களூர்ல பொம்பசந்திரா வரைக்கும் போகக்கூடிய எல்லோ லைன் மெட்ரோ வந்து ஓசூர் வரைக்கும் நாங்கள் நீட்டிக்கிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டாரு. தமிழ்நாடு முதல்வரும் அதை வரவேற்று தமிழகத்துல இந்த மெட்ரோ அமைப்பதற்கான செலவினங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டு மாநில மக்களும் அதை வரவேற்றாங்க. ஆனா என்ன காரணத்தினாலும் அந்த அறிவிப்பு வெறும் அறிவிப்பாக நின்று போயிடுச்சே தவிர நடைமுறைக்கு வருவதா தெரியல. ஏன் நடைமுறைக்கு வரல அப்படின்னா பல காரணங்கள் அதை சுத்தி சொல்றாங்க. சொல்லக்கூடிய முதலாவது காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை மெட்ரோ ஓசூர் வரைக்கும் நீடிக்கப்பட்டா கர்நாடகா மாநிலம் பெங்களூர் இருக்கக்கூடிய முதலீடு ஒருவேளை ஓசூருக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது ஓசூரும் பெங்களூரும் நீங்க வந்து ட்வின் டவுன், இரண்டு நகரங்கள் என்பது மட்டுமல்ல, அது யூனிஃபைடு ப்ரொடக்ஷன் ஜோன், அதாவது ஒருங்கிணைந்த உற்பத்தி பூங்கா. உதாரணமாக வந்து பெங்களூரில் I T park இருக்கு, ஓசூர்ல வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இருக்கு. இங்கிருந்து தொழிலாளிகள் அங்க போறாங்க, அங்கிருந்து தொழிலாளி இங்க வர்றாங்க. இந்த இரண்டும் ஒருங்கிணைந்த உற்பத்தி பூங்காவாக இருக்குது. இந்த யதார்த்த நிலையை மறுத்துவிட்டு ஏதோ முதலீடு இன்னொரு மாநிலத்துக்கு போயிடும் அப்படிங்கறதுக்கான ஒரு மாநில நலனை முன்னிறுத்துவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. ஆகவே இந்த மெட்ரோ என்பது இரண்டு மாநிலங்களுக்கு பொருளாதார ரீதியாக உண்மையிலே பலன் தரக்கூடிய ஒரு திட்டம் தான். ஆகவே இது நிறைவேற்ற வேண்டும்ங்கிறது மிக முக்கியமான கோரிக்கை.
அடுத்து ஓசூர்ல இருந்து ஏராளமான உழைப்பாளிகள் பெங்களூருக்கு போறாங்க, பெங்களூர்ல இருந்து ஏராளமான உழைப்பாளிகள் ஓசூருக்கு வர்றாங்க. ஐடி இண்டஸ்ட்ரியிலையோ அல்லது இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலோ வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள் தங்களுடைய தொழில் தளங்கள்ல எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. ஆனா அந்த தொழில் தளங்களுக்கு அவங்க பயணப்படக்கூடிய நேரம் எவ்வளவு? சுமார் இரண்டரை மணி நேரம் காலையில, இரண்டரை மணி நேரம் மாலையில. எட்டு மணி நேரம் வேலை பார்ப்பதற்கு ஐந்து மணி நேரம் சாலையிலே இருக்க வேண்டிய ஒரு அவலம் என்பது உருவாகிறது. தன்னுடைய குடும்பத்திற்கு, தன்னுடைய ஆரோக்கியத்திற்கு நேரம் செலவிடக்கூடிய அளவிற்கு இல்லாம சாலையிலேயே ஐந்து மணி நேரம் ஒவ்வொரு நாளும் வந்து தொழிலாளிகள் செலவிடுறாங்கன்னு சொன்னா தொழிலாளிகள் நலனுக்கு யார் பொறுப்பேற்பது என்கிற ஒரு பிரச்சனை என்பது இருக்கு. அப்ப தொழிலாளிகளுடைய நலனை பாதுகாப்பதற்கு இந்த பொது போக்குவரத்தை நிச்சயமாக வலுப்படுத்தணும். மாமேதை மார்க்ஸ் தான் சொல்லுவாரு, மூலதனம் என்பது உழைப்பாளிகளிடம் நிமிடங்களை திருடும், நிமிட திருட்டுன்னு சொல்லுவாரு. அது உற்பத்தி தளங்களில் மட்டுமல்ல, ஐந்து மணி நேரம் சாலைகளில் காக்க வைக்கப்படுகிற பயண நேரத்தில் துன்புறுத்தப்படுகிற தொழிலாளிகளுடைய நலனை மூலதனம் திருடுகிறது என்று சொன்னால் ஒன்றிய மாநில அரசாங்கங்கள் இணைந்து பொது போக்குவரத்தை வலுப்படுத்தி தொழிலாளருடைய பயண நேரத்தை குறைப்பது என்பது மிக முக்கியமான வர்க்க பார்வையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மூணாவது என்ன காரணம் சொல்றாங்க, National metro policy two thousand seventeen, இருபது லட்சம் மக்கள் தொகை இருந்தாதான் அந்த நகரத்துக்கு மெட்ரோ கொடுக்க முடியும், அல்லது வந்து அந்த பகுதியில் இயங்கக்கூடிய மெட்ரோ லாபத்தை தரணும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு மாநிலங்களும் லட்சக்கணக்கான தொழிலாளிகள் பயண நேரத்தை செலவிடுறாங்கன்னு சொன்னா இந்த முக்கியமான பிரச்சனையில லாப நட்ட கணக்கு எப்படி பார்க்க முடியும்? அப்ப இரண்டு பகுதியினுடைய தொழில் வளர்ச்சி வளரணும் என்று சொன்னா, இரண்டு பகுதியினுடைய தொழிலாளருடைய நலன் பாதுகாக்கப்படணும்னு சொன்னா மெட்ரோ பாலிசியின் படி லாப நட்ட கணக்கு பார்க்காம அந்த பொம்மசந்திரா வரைக்கும் வரக்கூடிய எல்லோ லைன் மெட்ரோவை ஓசூர் வரைக்கும் நீடிப்பது என்பது மிக முக்கியமான பிரச்சனை. அப்ப இந்த அடிப்படையில பார்த்தா இது ஒரு சயின்டிபிக் ப்ரோக்ராமாக, ஒரு அறிவியல் ரீதியான ஒரு அணுகுமுறையாக ஒன்றிய மாநில அரசு இணைந்து இந்த திட்டத்தை அமுலாக்கணும். பிரதமர் அறிவித்துட்டாரு, ஆனா இன்னை வரைக்கும் நடைமுறைக்கு வரல. இந்த கோரிக்கையை முன்வைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த திட்டத்தினுடைய தேவையை வலியுறுத்தி இந்த இயக்கத்தை வந்து ரொம்ப வலுவாக முன்னெடுத்துட்டு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா ஓசூருக்கும் பெங்களூருக்கும் இடையில ஒரு நாளைக்கு இரண்டு மார்க்கத்திலும் சற்றேறக்குறைய ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பயணிகள் பயணிக்கிறாங்க. அவங்க பயணிகள் கிடையாது, அவங்க முழுக்க உழைப்பாளிகள். ஒரே ஒரு பேசஞ்சர் ரயில் மட்டும்தான் ஓசூருக்கும் பெங்களூருக்கும் இடையில இயக்கப்படுது. ஒரு மூணு நாலாயிரம் பேர் அந்த ட்ரிப்பில் வந்து நின்றுகிட்டு ரொம்ப க்ரௌடாக அந்த ட்ரெயின் என்பது போகுது. இன்னைக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, தண்டவாளம் இருக்கு, எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அதிகமான ரயிலை, குறிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மெமு ரயிலை ஏன் விட முடியாது அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் ஓட்டு வேணும், தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும் என்று கவலைப்படக்கூடிய பாஜகவோ அல்லது ஒன்று ஒன்றிய அரசாங்கமோ மோடியோ ஏன் ஓசூருக்கும் பெங்களூருக்கும் இடையில அந்த அந்த பேசஞ்சர் ரயில் அதிகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மூணாவது மிக முக்கியமான பிரச்சனை நேஷனல் ஹைவே நாற்பத்தி நாலு. அந்த நாற்பத்தி நாலு தான் அநேகமாக தமிழ்நாட்டிலேயே அதிகமான ஆக்சிடென்ட் டெத், சாலை விபத்தில் மரணம் அடையக்கூடிய அந்த ரேஷியோ என்பது அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாகவும் அதுதான் இருக்கு. குறிப்பா ஐந்து நிமிடங்களுக்கு ஓசூர்லேருந்து ஒரு பேருந்து பெங்களூருக்கும், பெங்களூர்லேருந்து ஒரு பேருந்து ஓசூருக்கும் வருது. ஒரு நாள் முழுக்க ஐந்து நிமிட இடைவெளியில் ஒரு பேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு க்ரௌடு வந்து ஒரு மொபிலிட்டி என்பது இருக்கு, இந்த டிரான்சிட் என்பது இருக்கு. அதெல்லாம் போகக்கூடியது யாரு? தொழிலாளிகள் தான். ஒரு டிக்கெட்டுக்கு நூறு ரூபாய் தனியார் பஸ் வந்து சார்ஜ் பண்றாங்க. ஆனா இந்த மெட்ரோவோ அல்லது பயணிகள் ரயிலோ கூடுதலாக விட்டா ஒரு நல்ல ஒரு சேஃபான ஒரு டிரான்சிட்டையும் ஒரு விரைவான போக்குவரத்தையும் உருவாக்க முடியும். தொழிலுக்கும் தொழிலாளருடைய நலனுக்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த பொது போக்குவரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை தான் மார்க்சிஸ்ட் கட்சி முன்வைக்கிற மிக முக்கியமான கோரிக்கை. இதோடு இணைக்கப்பட்டிருக்கிற இன்னொரு கோரிக்கை என்னன்னா, ஐம்பது அறுபது ஆண்டுகளாக வெறும் அறிவிப்பு என்கிற நிலையிலே நிறுத்தப்பட்டிருக்கிற ஜோலார்பேட், கிருஷ்ணகிரி, ஹோசூர், பெங்களூர் என்கிற அந்த ரயில் திட்ட பாதை. பின்தங்கிய மாவட்டமான தருமபுரிக்கும் கிருஷ்ணகிரிக்கும் போதுமான ரயில் திட்டங்கள் இல்லை. எல்லா மாநிலங்களுக்கும் ஏராளமான நிதியை தரக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் குறிப்பாக பின்தங்கிய தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு இந்த ரயில் திட்டத்திற்கான அறிவிப்பு அறிவிப்பாகவே இருக்கு. ஆகவே ஒன்றிய மாநில அரசாங்கங்கள் இந்த ஜோலார்பேட், கிருஷ்ணகிரி, ஹோசூர் ரயில் நிலைய இந்த திட்டத்திற்கான நிதியை அறிவித்து உடனடியாக இந்த திட்டத்தை அமுலாக்க வேண்டும்ங்கிற மிக முக்கியமான கோரிக்கை இருக்கு. இந்த பிரச்சார இயக்கம் இந்த போராட்டத்தை நடத்தி மக்கள்கிட்ட சந்தித்து கொண்டிருக்கிற அதே நேரத்துல ஒரு பெரிய இடி அந்த மாவட்டத்துடைய மக்கள் தலையில விழுந்திருக்கு. என்ன? ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிற ஹோசூர் பன்னாட்டு விமான நிலையம் என்கிற திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த முடியாது என்று ஒன்றிய அரசாங்கம் கைவிரித்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? குறிப்பிட்ட இந்த மூணாயிரம் ஏக்கர் நிலம் எங்க ப்ரப்போஸ்டு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்னு நம்ம சொன்னோமோ அந்த இடம் வந்து இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் என்கிற அந்த நிறுவனத்துடைய சர்வேலன்ஸில் இருக்கு. ஆகவே இராணுவ பாதுகாப்பு காரணங்களுக்காக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸுடைய சர்வேலன்ஸ் இருக்கக்கூடிய நிலத்துல ஒரு பயணிகள் விமான நிலையத்தை அமைக்க முடியாது அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் கையை விரிச்சிருக்கு. அப்ப இது வந்து வளர்ந்து வருகிற ஹோசூர் போன்ற நகரத்திற்கு இழைக்கப்படுகிற ஒரு துரோகமாக இருக்கும். ஏற்கனவே மாநில அரசாங்கம் அதுக்கான தேவையை நாங்கள் நிதியை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து எய்ம்ஸை மறுத்தாங்க, கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோவை மறுத்தாங்க. இன்னைக்கு பெங்களூர் ஹோசூர் மெட்ரோ என்பது அறிவிப்பு நிலையிலே இருக்கிறது. கூடவே சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு அந்த விமான நிலையத்தையும் மறுத்து இருக்கிற ஒரு நிலைமை என்பது இருக்கிறது. ஆகவே இது மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கை. இதோ இரண்டு மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனை அல்லது மாநில அரசே பொறுப்பேற்கக்கூடிய பிரச்சனை என்று ஒன்றிய அரசாங்கம் வேடிக்கை பார்க்கிற நிலை என்பது நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் ஒன்றிய அரசின் மீதான கோபத்தையும் உருவாக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே இது மாநில நலன் சார்ந்த கோரிக்கை மட்டுமல்ல, தொழில் தொழிலாளர் நலன் சார்ந்த இரண்டு நகரங்களுடைய வளர்ச்சி சார்ந்த கோரிக்கை, மாவட்ட வளர்ச்சி சார்ந்த கோரிக்கை என்கிற பின்னணியிலிருந்து ஒன்றிய அரசாங்கம் இந்த பிரச்சனையை வந்து தலையிடணும், கூடுமான நிதியை வழங்கி இந்த திட்டத்தை அமுலாக்கணும். இல்லை என்று சொன்னால் அடுத்தடுத்து வளர்கிற மக்கள் போராட்டங்களை ஒன்றிய அரசாங்கத்தால் தடுக்க முடியாது என்பதுதான் உண்மை.